வணக்கம். இது seven star army police academy, சிங்கம்னி சிவங்க மாட்டோம். Cell number double nine four three four one five four seven one. இது வாட்ஸ்அப் நம்பர் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எப்படின்னா, ஏற்கனவே நாங்கள் ஃபிசிக்கலுக்கு இது ஆர்பிஎஃப்க்கு நம்ம போட்டிருந்தோம் வீடியோ. ஆனால் வந்து SYLLABUS தனியாக போடுறேன்னு சொன்னேன். பார்த்துங்க, ஆர்பிஎஃப்க்கு ஏற்கனவே ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஓடிக்கிட்டு இருக்குது. சரிங்களா? இது மெயின் SYLLABUS. இந்த வீடியோ நல்ல பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். இதுதான் இந்த மாடல் தான் கொஸ்டின் வரும், இப்படி தான் கேட்பாங்க, இதில் சந்தேகமே வேணாம். பார்த்துங்க, அதில் எப்படி நம்ம மார்க்கு, கொஸ்டின்னு எவ்வளோ வரும், டைமிங் எல்லாமே க்ளீனாக பாருங்கள். ஆர்பிஎஃப் பேட்டர்ன் வந்து கான்ஸ்டபிளுக்கு, அதாவது வந்து ஜென்ரல் அவேர்னஸ் ஐம்பது கொஸ்டின் இருக்கும், மார்க் ஐம்பது தான். சரிங்களா? அடுத்து ஆட்டோமேட்டிக் முப்பத்தஞ்சு கொஸ்டின் முப்பத்தஞ்சு மார்க்கு. அடுத்து ஜென்ரல் நாலேஜு இன்டெலிஜென்ஸு, அடுத்து ரீசனிங், இது முப்பத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும், முப்பத்தஞ்சு மார்க். சரிங்களா? Timing one hour thirty minute, அதாவது தொண்ணூறு நிமிஷம் எக்ஸாம் டைம். சரிங்களா? அடுத்து வந்து அதாவது ஆர்பிஎஃப் எஸ்ஐ எக்ஸாம் பேட்டர்ன் வந்து எப்படின்னா, அதேமாரி total question one twenty, objective question, multiple choice இருக்கும். டைப் கொஸ்டின்ஸு, அதாவது ஈச் கொஸ்டினுக்கு வந்து ஒரு மார்க்கு, ஒவ்வொரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு. இது நெகட்டிவ் மார்க் வந்து ஒன் பை தேர்டு சொல்லியிருக்காங்க. ஒன் பை தேர்டு வந்து நெகட்டிவ் மார்க் இருக்கும், இதில் சந்தேகம் வேணாம். அதேமாரி இதுக்கு டைமிங், எக்ஸாம் டைமிங் என்னது one hour thirty minutes, ninety minutes இருக்குங்களா? அதுக்கடுத்து கான்ஸ்டபிள் SYLLABUS ரீசனிங்கில் வந்து நல்ல தெளிவாக கேட்டுங்க, வளவளன்னு படிக்காதீங்க, தேவையில்லாமல் படிக்காதீங்க. இதுதான் வரும். இதை வந்து அழகாக ஒவ்வொரு நாள் ஒரு பத்து பத்து மாடல் பார்த்தாலே போதும். பாரு, க்ளீனாக கொடுத்துருக்கேன் பாருங்கள், என்னென்ன அதில் வரப்போகுது க்ளீனாக இருக்குது. இதில் மெயின் வந்து இதில் வந்து என்னென்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். விசிபிள் மெமரி, அடுத்து வந்து arithmetical reasoning, arithmetic number of series, இந்த மாதிரி நிறைய நிறையா இருக்குது. இது நான் படித்தாச்சுன்னா வீடியோ உங்களுக்கு பெருசாகும். அதனால் க்ளீனாக பார்த்துங்க. இந்த மாதிரி இதில் தான், இதில் வந்து நம்மளுக்கு இதில் தான் கேட்க போகிறாங்க. SYLLABUS இதுதான், வேறு எதுவும் வராது. தேவையெல்லாம் பார்க்காதீங்க. அதே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த கொடுத்துருக்க வந்து நல்லா தெளிவாக இதுலேருந்தே வரும். இதை படித்தாலும் நம்ம பாஸு. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து ஆர்பிஐ SYLLABUS ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்டோமேட்டிக் வந்து இந்த இதில் தான் கேட்பாங்க. அதாவது radio proportion, percentage, average, profit, loss, இதுதான். இதுலேருந்து தான் கொஸ்டின் இருக்கும், வேறு எதுவும் மாற வரவே வராது. நல்லா அடிச்சு சொல்கிறீங்க. நீங்கள் எக்ஸாம் டேத்தில் போன டைம்லாம் நிறையா பேர் இந்த தான் நான் படித்தாங்க, சென்ட்ரல் எல்லாம் நல்லா மார்க் எடுத்தாங்க. நல்லா பார்த்துக்குங்க. இந்த தான் இதில் தான் வரும், இதில் தவிர மாடல் வேறு ஏதாவது வரவே வராது. நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து கான்ஸ்டபிள் ஜிகே SYLLABUS. அதாவது நான் மறுபடியும் சொல்கிறேன், போன டைம் வந்து அதை இதை நிறையா படித்தாங்க. நான் எவ்வளவோ சொன்னேன், எங்கள் ஸ்டூடெண்ட்டு கேட்கல.
கரண்ட் அஃபேர்ஸ், முதல்ல கரண்ட் அஃபேர்ஸ் படிங்க. ஏங்க கவர்மெண்ட்டே அவ வந்து முக்கியமான சில இதுதான் ஜிகேல கரண்ட் அஃபேர் இதெல்லாம் இந்த அதாவது இந்த மாதத்தில் இது இது முக்கியமான நிகழ் நிகழ்வு நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னு அவங்களே கொடுத்துருக்காங்க. அதுக்கே நாங்கள் சிலபஸ்ஸு அதுக்குமே மெட்டீரியல் கொடுக்குறோம். இது ஏன் படிக்காமல் அதை அதெல்லாம் அவன் சொன்னா சார் இவங்க சொன்னா சார்லாம் படிக்காதீங்க, அதெல்லாம் வேஸ்ட்டு. ஃபரண்ட்டு கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படிங்க. அடுத்து வந்து ஜென்ரல் நாலேஜ் அடுத்து படிங்க, சோசியல் அது அடுத்து வந்து இந்தியன் ஆர்ட்ஸ் அண்டு கல்ச்சர், அடுத்து Indian history, Indian geography, political, இதை தான் கேட்பாங்க. இதான் மாடலு. இதுக்குள்ளே வர தேவையில்லாத படிக்காதீங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர் நீங்கள் அடித்தாலே மேக்ஸிமம் எழுபத்தஞ்சி பர்சன்ட் மார்க் அடிச்சிடலாம், சரிங்களா? அப்புறம் ரீசனிங் அதுக்குள்ளே மாடல் சொல்லியிருக்கேன், அது மாரி பார்த்தா போதும். அதே மாதிரி ஜென்ரல் அவேர்னஸ் நல்லா கேட்டுங்க. ஜென்ரல் அவேர்னஸில் வந்து இதை மட்டும்தான் படிக்கணும், வேறு எதுவும் வேணாம். இதுலேருந்து தான் வரும், நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இதுலேருந்து தான் வரும். இதில் உங்களுக்கு க்ளீனாக கொடுத்துருங்க பாருங்க. Indian history, art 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 culture, geography, economics, general political politics, Indian constitution, sports, general science extra. இதுதான் ஜென்ரல் சயின்ஸ் என்ன தெரியுங்களா? ஆறு டு பத்து, அதாவது ninth tenth science, general science அதே போதும். அதேமாதிரி ஆறு டு பத்து ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி போதும், இதுக்கு மேலே வேணாம். ஏன்னா டென்த்து தான், எதுக்கு ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிளுக்கு டென்த்து தான். எஸ்ஐக்கு கொஞ்சம் டீப்பாக கேட்பாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதை முதல்ல படிங்க. அதனால் ஆர்பிஎஃப் கா எஸ்ஐக்கு வந்து முதல்ல வந்து நம்ம சிலபஸை படிக்கணும். ரொம்ப முதல்ல ஹார்டாக படிங்க, அப்புறமா இதை படிங்க. யார் யாருக்கு டிகிரி ஹோல்டர் இருக்காங்களோ அவங்க கான்ஸ்டபிள் எழுதுங்க, எஸ்ஐக்கு எழுதுங்க, தப்பே இல்லை. ஆனால் எக்ஸாம் எப்படி தனித்தனியாக ஒரு ஒரு நாளும் தெரில, பார்த்துக்குங்க. ரெண்டாவது முதல்ல ஹார்டாக படிங்க, அப்புறமா ஈஸியாக படிங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து ஆட்டோமேட்டிக் இந்த அதாவது number system, whole number, decimal factors, relationship, இந்த மாதிரி percentage, ratio and average, interest, profit, loss, இதாங்க, வேறு சிலபஸே கிடையாதுங்க. இதை மட்டும் அழகாக பார்த்துங்க. வீடியோ மறுபடியும் பாருங்கள், நல்லா பொறுமையாக பாருங்கள். இதை நோட் பண்ணிங்க பேனால், இன்றைக்கி இதை பார்த்தோம், இன்றைக்கி இதை பார்த்தோம் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கலாக இந்த இதில் தான் வரும். இதுலேருந்தே ஒவ்வொரு ஒரு கொஸ்டின் வரும், இதை தவிர வேறு எதுவும் வராது. இன்றைக்கி அடித்து சொல்கிறேன் பார்த்துங்க. இன்றைக்கி நான் வீடியோ போடுறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா படிச்சுக்கோங்க. இதுலேருந்து தான் வரும். நல்லா அழகாக பாஸ் பண்ணி ஈஸியாக போயிடலாம், சரிங்களா? இதில் வந்து வேறு வந்து வேறு எதுவுமே கிடையாது, இவ்வளோ தான். இந்த வீடியோ பாருங்கள். ஏற்கனவே நாங்கள் போட்டிருக்கேன், நான் வீடியோ போட்டிருப்பேன். ஆனால் சிலபஸை பற்றி நான் போடலை. நல்லா பொறுமையாக பார்த்துங்க. இதுதான் சிலபஸ்ஸு, இதை நல்லா படிங்க. இதுக்கான உங்களுக்கு கிளாஸு எங்கிட்ட என்ன இன்னும் வீடியோ போடலை. That means என்ன, இப்போ சித்தத்தில் முடிட்டுருக்காக வெயிட் பண்ணால் முடிஞ்சிருச்சு. நாங்கள் இன்னைக்கு கிளா கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இதுக்கான வீடியோவும் நான் போடுவேன், கண்டிப்பாக போடுவேன் நான்.
நீங்கள் பார்க்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் எனக்கு சொல்லுவீங்க. இந்த இந்த சிலபஸ் மெயின் பாருங்கள். நீங்கள் யூனிஃபார்ம் போடணும்னா சிலபஸ்ஸு தேவையானதான் படிக்கணும், இதுதான் படிக்கணும் அப்படின்னு எய்ம் பண்ணி படித்தா தான் நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். இதுக்கான ஃபிசிக்கல் அண்டு எக்ஸாம் நம்மகிட்ட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நான் வீடியோ போடலை, இன்னி போட்டுருவோம் நாங்கள். உங்களுக்கு விருப்பம் வந்து நம்ம சென்றாலுங்களாம். இங்கே தங்குறதுக்கு மெஸ் வசதி எல்லாமே இருக்குது. நான் எக்ஸர்ஸ்மெண்ட் தான், டிசிப்ளினாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். நல்லா டெஸ்ட் எழுதுவீங்க. நிறைய எக்ஸ் நிறைய டெஸ்ட் கொடுப்பேன். ஓகேங்களா? அதேமாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லையும் ஷேர் பண்ணி இந்த தகவலை தெரிவிங்க. நல்ல சிலபஸை பாருங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், வள வளன்னு படிக்காதீங்க, கரெக்டாக தேவையானதை படிங்க. இதுதான் சிலபஸ்ஸு. நான் அடித்து சொல்கிறேன், வேறு எதுவுமே வராது. நான் நிறைய பார்த்துட்டேன். கரண்ட் அஃபேர் படிங்க, அடுத்து ரிசைன் படிங்க. நல்லா குரூப்பை நிறைய டெய்லி ஈவினிங்லாம் குரூப் ஸ்டடி தான் போடுவோம் நாங்கள். அழகாக ஒருத்தர் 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 கேட்டு கேட்டு போடுவாங்க. கணக்கெல்லாம் கணக்கெல்லாம் வந்து போட போடத்தே வரும், போடாமல் சும்மா மனப்பாடம் பண்ணால் வராது. ஓகேங்களா? அதேமாதிரி உங்களுக்கு நீ அடுத்து வந்து ஃபிசிக்கல் தனியாக வீடியோ போடுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பற்றி நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அதேமாதிரி உங்கள் பெல் ஆல் செட் பண்ணிட்டு செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக வரும். வேலை தேடி நீங்கள் போனால் மத்திய சர்க்கார், மாநில சர்க்கார் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். இது seven star army police academy, Singam நிரசிக்க மாட்டோம். இது வந்து மதுரையிலேருந்து ஒரு ஒன்றே மணி நேரம், திரு இது நம்ம திண்டுக்கல்லேருந்து ஒன்றரை மணி நேரம், காரைக்குடிலேருந்து ஒரு மணி நேரம், புதுக்கோட்டையிலேருந்து ஒன்றரை மணி நேரம். சென்ட்ரல் இருக்குது, சிங்கமணியில் இருக்குது, சிவகங்கை மாவட்டத்தில் சிங்கமணி இருக்குது. உங்களுக்கு யாராக இருக்குது, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சென்ட்ரலாம். Cell number double nine four three four one five four seven one. இது வாட்ஸ்அப் நம்பர் தான். Okay, thank you, Jai Hind.